முதல்ல இவங்களை இங்கே பார்க்கும்போதே அதான் ரொம்ப ஐயோ தப்பான இடத்துக்கு தப்பான ஆளுங்க கரெக்டாக வந்திருக்காங்களே.
சொல்ல
கல்யாணம்னாலே ஸ்ட்ரெஸ் தான். ஆனா கியான் த சிக்னேச்சர் செலிப்ரேஷன்ல எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணி தருவாங்க. மோஸ்ட் அஃபோர்டபுள் பிரைஸ்ல நம்மளுக்கு கிடைக்கும்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
வெங்கி பார்த்து பேசுங்க.
எனக்கு தெரிஞ்ச கதைகள் சொல்ல முடியாது, மைக் முன்னாடி சொல்ல முடியாது.
நிறைய பேர்கிட்ட வந்து பேசி தான் தெரிஞ்சுக்க முடியும். அவன்கிட்ட விஷுவலோட இருக்கும்.
நான் மீட் பண்ணும்போது கெஸ் பண்ணல, but she was hanging around with him. உண்மையாகவே she is like madly in love with him. He is lucky தான் நான் சொல்லுவேன்.
வேற மாதிரி சமைப்பார். என்னை விட என் நண்பர் இன்னும் வேற மாதிரி சமைப்பார். எங்க ரெண்டு பேரோட சமையலை டேஸ்ட் பண்ணி பார்த்து எது பெட்டர்னு சொல்ல முடியாம பாரதி கண்ணம்மா நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு இவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆயிடுச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இங்கே பார்க்குற ரெண்டு பேரும் அவங்க எல்லாரோட ரெப்ரசன்டேஷன், அவங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த டைமில் ஒரு விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்த அந்த ஒர்க்ஸ் அதெல்லாம் தான் எல்லாருமே சினிமாவில் தான் இருக்காங்க.
கிரேட்.
Rednool celebrating Arun Prasad, title sponsor Kiaan The Signature Celebrations, hospitality partner Sims Vadapalani, Padmam, surprise partner Chennai Surprise, food partner Thoppi Vappa Biryani, snacks partner Chennai Kulfi.
Acting கரியரை தொடர்ந்து வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப்பும் எடுத்து வச்சிருக்காங்க. அதை எப்போ உங்ககிட்ட ரிவீல் பண்ணாங்க?
எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு 2-2.5 years back தெரியும்.
இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறது
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியும்.
கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம்ல. எவ்வளோ எவ்வளோ ஹாப்பியாக இருந்தது அதை கேட்ட உடனே?
நான் வந்து Archana வை மீட் பண்ணேன். நான் மீட் பண்ணும்போது கெஸ் பண்ணல, but she was hanging around with him. So இவன் சொல்லாமலே நான் தெரிஞ்சிருச்சு. நம்மளுக்கு இவனை தெரியும்ல. ஸோ இவன் செயல்லாம் தெரியும் நம்மளுக்கு. ஸோ அதை வச்சு நான் இவங்க சொல்லாமலே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா it got official among friends. So அப்படி அண்ட் லைக் நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் சொல்கிறேன், எங்கள் ரிலேஷன்ஷிப்பில் he is lucky to get her. நான் அதான் சொல்லுவேன்.
True true.
உண்மையாகவே she is like வேற level madly in love with him. So இது வந்து he is லக்கின்னு தான் நான் சொல்லுவேன். வெளியே எங்களுக்கு ஒரு bigg boss போயிட்டு இருந்தது.
வேலை எங்களுக்கு டெய்லி, அதாவது முடிச்சோன்னே ஒரு எபிசோட் முடிச்சோன்னே எனக்கு ஒரு 3 மணி நேரம் கால், விஷாலுக்கு ஒரு 3 மணி நேரம் கால்.
ஆக்சுவலாக நான் பாரதி கண்ணம்மா நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு இவங்க கிட்டேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆகிடுச்சு. ஏன்னா ஷூட்டிங் ப்ரெஷர் நிறையா இருக்கும் இல்லையா. அப்போது நாங்கள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்பப்போ பேசுகிற மாதிரி ஆகிடுச்சு. ஏன்னா நானும் பிஸியாக இருக்கேன்னு தெரிஞ்சிருக்கு, அவங்களும் அவங்கவுங்க இதில் பிஸி ஆகிட்டாங்க. அண்ட் இதில் பாதி பேருக்கு கல்யாணம் வேறு ஆகிடுச்சு. ஸோ அதனால் எல்லோரும் பிஸி ஆகிட்டாங்க. பட் அந்த டைமில் என்னோடய பர்த்டே அப்போ ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணாங்க. Archana தான் பண்ணாங்க. அவங்க தான் இவங்க எல்லாருக்கும் பேசி அந்த ஒரு சர்ப்ரைஸாக அது சேனல், ஐ மீன் யூடியூப்பில் கூட அந்த ஒரு வீடியோ இருக்கும். ஸோ இவங்க எல்லாரும் சர்ப்ரைஸாக வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. நாங்கள் வெளியூர்லேருந்து வந்திருந்தோம், ஃபாரின் இங்கே டார்ஜிலிங் இங்கே போயிட்டு வந்து வீட்டு கதவை திறந்தால் வீட்டுக்குள்ளே யாரோ ஆளுங்க இருக்காங்க. நான் யார் அப்படின்னு பார்த்தா இவங்கெல்லாம் வர்றாங்க, வந்து சர்ப்ரைஸ் பர்த்டே விஷஸ் பண்ணாங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் அந்த எஃபர்ட். இவங்க எல்லாரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நாங்கள்லாம் இன்றைக்கி ஒன்றா இருக்கோம்னா அதுக்கு ஒரு பெரிய ரீசன் வந்து Archana தான். அவங்க போடுற எஃபர்ட், அவங்க போடுற ஏன்னா அது ஒரு ஆஸ் அ பார்ட்னராக அது ரொம்ப முக்கியம். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எந்த அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிற, நம்ம ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பாசிட்டிவான ரீசன் வந்து அவங்க தான். ஆமாம்,
இன்னும் நீ ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற. ஆனால் அது எனக்கு தெரிஞ்ச உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்ல.
இல்லை இல்லை, அது அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா பேசிக்காக நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், அவங்களும் இந்த கேங்கில் ஒருத்தவங்க தான், அந்த மாதிரி தான் அது.
Great great.
So இப்போ இவங்க கால் பண்ணி என்னால் என்னை ரீச் பண்ண முடியலன்னா லைக் ஷீல் அதை வந்து கோஆர்டினேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம்
ஸோ என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் அர்ச்சனான்ற மாதிரி இல்லாமல் அவங்களோட ஃப்ரெண்டும் Archana தான், அந்த மாதிரி.
ஒரே கேங் அப்படிங்கிற இருக்கும். என்னென்ன அட்ராசிட்டிஸ்லாம் பண்ணுவீங்க காலேஜ் படிக்கும்போது? கட்டடிக்கலாமாமா, எதுக்கு வா அந்த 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 காலேஜ் போனோன்னா செம்மையாக இருப்பாங்க பொண்ணுங்க, போய் சைட் அடிச்சுட்டு வந்துடுவோம், அந்த மாதிரிலாம் நிறையா பேசுவோம், பழகும் இல்லையா? ஸோ என்னென்னலாம் பண்ணுவீங்க Arun பிரதர் கூட? அண்ட் இப்போ எப்படி இருக்குது அவரோட வளர்ச்சி, அவரோட அடுத்தடுத்த லெவல் க்ரோத்?
எங்களுக்கு ஸோ Arun ஐ ஃபர்ஸ்ட் மீட் பண்ணதே ஒரு மேஜிக் தான் எங்களுக்கு வந்து. ஏன்னா ஒரு நேச்சுரலான ஒரு பாண்டிங்ன்ற ஒரு விஷயம் ஆப்வியஸாக நமக்கு நம்ம காலேஜ் போனோன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸை we have to find. ஆனால் என்னென்னா நம்ம ஃபைண்ட் பண்ணாமல் வந்து ஒரு விஷயம் அது வந்து ப்ரைஸ்லெஸ்ஸான ஒரு விஷயம் தான். அண்ட் நாங்கள் கான்ஸ்டண்ட்டாக நம்ம we kept meeting. அதே மாதிரி எனக்கு வந்து ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறதுக்கு முன்னாடி வந்து எனக்கு கிடைச்ச முதல் மாடல் வந்து Arun தான். நான் ஃபஸ்ட்டு நாங்கள் என்னென்ன எக்ஸ்பெரிமெண்டேஷன்லேருந்து இப்போ ப்ரொஃபஷனலிசம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம அந்த ஒரு அவனும் என்னென்னா anything and everything that he dedicates into work. அதே மாதிரி ஒரு விஷயம் ஏதோ ஒரு இடத்துல டவுனாக இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கூட அந்த இடத்த அவன் அந்த மாதிரி இருக்கணும்னு அவன் எதிர்பார்க்கவே மாட்டான். அந்த இடத்த அப்படியே ஒரு ரேப்பை ஒன்று கொண்டு வந்து ஏன் அது இது தடா புடானா பண்ணி ஒரு மாதிரி அந்த ஒரு வைபே மாற்றி விட்ரும். So that kind of josh he has got. So நிறையா இருக்குது சொல்கிறதுக்கு.
ஆனால் நிறைய இதை ஓப்பன் பண்ண முடியாது.
ஆக்சுவலாக இவர் தான் என்னை ஃபர்ஸ்ட் டிரெக்ட் பண்ணியிருக்காருங்க.
ஓகே, அப்படியா? ஓகே.
அவர் தான் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிமோட சினிமாட்டோகிராஃபர். இவர் தான் என் ஃபர்ஸ்ட் ஃபிலிமோட மியூசிக் டைரக்டர்.
சினிமோட்டோகிராஃபர், ஓகே. எல்லாமே இங்கே தாங்க இருக்குங்க.
எல்லாரும் அவர் என் கூட நடித்தார். அந்த நாங்கள் ரெண்டு பேரும் அந்த படத்தில் நடிச்சோம் first movie. So as a டீமாக இப்போ தான் விஸ்காம் ஜாயின் பண்ணுறோம்.
Beginners, okay okay.
நான் சேலம்லேருந்து வந்த பையன். சொன்னேன்ல, எனக்கு டோட்டலாக எல்லாமே வேறு மாதிரி எக்ஸ்போஷரில் இருக்காங்க.
ம் ம் Okay okay.
இவங்கெல்லாம் Chennai friends. so சென்னையிலேருந்தே அந்த காலேஜ்க்கு வந்து படிக்கிறவங்க. அப்போ தான் நான் இவர் வெங்கடேஷ் வந்து எப்படின்னா 12th ஸ்டாண்டர்டில் இருக்கும்போதே அந்த ஹேண்டிகேம் வச்சு அவராக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு ஷூட் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று எடிட்லாம் பண்ணி வச்சுருந்தார்.
ஆ ஆ
அப்போ அவர் வந்து நான் ஒரு படம் எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே எனக்கு பெரிய, நான் என்ன எப்படியாவது வச்சு நான் ஹீரோவாக வந்துடுறேன்.
ஆ சரி. ஆ ஆ
அவருக்கு மைண்டில் வேற ஒருத்தங்க இருந்தாங்க. அவரை கன்வின்ஸ் பண்ணி நான் தான் உன் படத்துக்கு கரெக்டாக இருப்பேன்னு சொல்லி அப்புறம் நாங்களே செட் ஆகுறோம் டீம்.
ஓகே.
ஒன்று இவர் வந்து லயோலா காலேஜ், பட் மியூசிக் இவங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ம்
சொன்னால் நீங்கள் மியூசிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அங்கேயே தான் முடிவு பண்ணுறோம். நீ வந்து கேமரா சினிமாட்டோகிராஃபர் ஆகிடு, நீ வந்து ஆக்டர் ஆகிடு. இந்த மாதிரி நாங்கள் எங்களுக்குள்ளே இது பண்ணி நாங்கள் முதல்ல நாங்கள் 5Dன்னு ஒரு கேமரா வாங்குகிறோம்.
ஆக்டர் ஆயிரு.
அதுக்கடுத்து இந்த மாதிரி எங்களோட எல்லா ஸ்டெப்புமே ஃப்ரம் the scratch அங்கேருந்து எல்லாருமே ஒன்றா 12th முடிச்சுட்டு அப்படியே ஒன்றா ஜாயின் பண்ண குரூப் தான் இது. இன்றைக்கி வரையும் அப்படியே போயிட்டுருக்கு.
வா வா, சூப்பர்.
வித்தவுட் நான் இவங்க நான் ஒருவேளை எம்சிசியில் படிக்காமையோ இவங்க கூடலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகாமையோ இருந்திருந்தா கண்டிப்பாக சினிமாக்குள்ளே வந்திருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
வா வா,
ஏன்னா விஸ்காம்ன்ற அந்த ஒரு கோர்ஸ் எப்படின்னா அது வந்து சினிமா சொல்லிக் கொடுக்குற ஒரு இடம் இல்லை. சினிமாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு ஒரே கைண்ட் ஆஃப் ஐடியாலஜி இருக்கிற நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றா கேதர் ஆகும்போது அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு ப்ராடக்ட் வெளில வருது இல்லையா? அதுக்கு சப்போர்ட்டிவாக அவங்கள ப்ராப்பராக கைட் பண்ணி சேனலைஸ் பண்ணுறது தான் நம்ம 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 டீச்சர்ஸ் எல்லாமே. ஸோ அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான இடமா அந்த எம்சிசி இருந்தது. அதில் இவங்க எல்லாரும் தான் நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆரம்பிச்சது தொடக்கமே இங்கே தான் base.
ஆமாம், இவங்க இல்லைன்னா கண்டிப்பாக short films இல்லைன்னா சினிமா இல்லை.
Wow, great, so beautiful.
இந்த மாதிரி தான் இவங்க முக்கியமாக எங்களோட ஒர்க்ஸை வந்து நாங்கள் சார் சொன்ன மாதிரி நாங்கள் அப்பப்போ கிளாஸ்க்கெலாம் மிஸ் ஆகிடுவோம். ஏன்னா ஷூட்டிங் போகிறோம் இல்லையா, எல்லாரும் பைக்கில் இங்கேருந்து கிளம்பி ட்ரிபிள்ஸ் போய் ஆள் இல்லாத இடத்துல கேமரா வச்சு ஷூட் பண்ணி அதெல்லாம் எடிட் பண்ணி சாங்ஸ்லாம் போட்டு வந்து சார்கிட்ட காமிப்போம், மேம்கிட்ட காமிப்போம்.
ம்
அப்போ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கிற ஒரு லெவரேஜை விட எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்க ஏதோ they are ஏதோ ஒரு எஃபர்ட் போடுறாங்க அப்படின்னு.
இருக்கும் இல்லையா? ம் ம்
ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்கள் எல்லாரையும் சப்போர்ட் பண்ண இன்னும் டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இங்கே வர முடியாது, பட் இங்கே பார்க்குற ரெண்டு பேரும் அவங்க எல்லாரோட ரெப்ரசன்டேஷன் தான்.
வா வா, கிரேட்.
அவங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த டைமில் ஒரு விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்த அந்த ஒர்க்ஸ் அதெல்லாம் தான் அந்த இன்னைக்கு இவ்வளோ தூரம் இன்னைக்கு எல்லாருமே சினிமாவில் தான் இருக்காங்க, அந்த ஒரு பாத்தில் தான் இருக்காங்க.
ம் ம் Great, super sir.
I'm so happy.
அப்போ நோட்டிவுக்குலாம் நீங்கள் இழுத்தடிக்கலாம் மாட்டீங்க. போ, நீ நல்ல பையன்ப்பா, போ, ஹால் டிக்கெட் இருந்தா போய் பரிச்சை எழுது.
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை.
எங்கள் ஸ்டாஃப்லாம் அப்படிலாம் இல்லை சார், ஒரு வாரம் வெயிட் பண்ண வச்சிருக்காரு.
இல்லை, அந்த மாதிரி இல்லை. ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இவங்களோட எஃபர்ட்ஸ் வந்து ரொம்ப ராவாக இருக்கும். லைக் நீங்கள் அவங்க போடுற எஃபர்ட்ஸ்லாம் லைக் இப்போ இந்த கிளாஸ் டைமுக்குள்ளே முடிக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. Like they keep on working, like கண்டினியூஸாக அவங்க எஃபர்ட் போட்டுட்டு இருப்பாங்க. அதை நீங்கள் ரொம்ப டெலிபரேட்டாக பார்க்க முடியும். லைக் இப்போ 9 மணிக்கு கிளாஸ்னால் they'll come by 7 o'clock. அவங்க பாட்டுக்கு தனியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, அவங்க பேஷன் பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி டீம் இது. நம்ம இன்னைக்கு இங்கே பேசணுன்றதுக்காக நான் சொல்லலை, லைக் ஜெனுவனாகவே இவங்களோட கிளாஸில் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பேஷனேட் கமிட்டட் பீப்புள்னா இந்த குரூப்பை நான் கண்டிப்பாக சொல்ல முடியும். என்றைக்குமே மறக்க முடியாது. நான் இன்னைக்கு வரைக்கும் கிளாஸில் நான் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிகிட்டு இருப்பேன். லைக் இவங்க கிளாஸஸை வச்சு நான் வந்து சொல்லுவேன், லைக் இவங்கள மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்ற எக்ஸாம்பிள்ஸ் அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பேன் நான்.
நீங்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன் ஸ்டூடெண்ட் ப்ரோ. எல்லாருமே exactly team, yes exactly.
Team team team
So brother, நீங்கள் சொல்லுங்கள் பிரதர், மண்டையை கழுவுன மூமெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை.
எனக்கு தெரிஞ்ச அதான்
நீங்கள் என்ன யோசிச்சு வச்சிங்க, இவர் வந்து என்ன மண்டையை கழுவுனாரு உங்கள்கிட்ட?
Venky பார்த்து பேசுங்க.
எனக்கு தெரிஞ்ச கதைகள் சொல்ல முடியாது, மைக் முன்னாடி சொல்ல முடியாது, என்ன சொல்ல முடியுமோ சொல்கிறேன்.
ஓகே. ம்
அதான் காலேஜ் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணணுன்னு வந்தேன். அப்புறமா நான் கிளாஸில் பார்த்துட்டு இருந்தேன் எல்லாரையும், லைக் யாரெல்லாம் டீம் போடலாம் யாரெல்லாம் அதுன்னு. அப்புறம் இவங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருந்தேன். சார் சொன்ன மாதிரி இவனுக்கு ஆக்டிங் பண்ணணும்னு he was very clear. இப்போ இருக்குமே அந்த விஷயம் மட்டும் அப்ரோச் பண்ணிங்கன்னா, இப்போ கூட அப்ரோச் பண்ணால் ப்ராஜெக்ட்னா ரெடியாக இருப்பான். நான் தெரியாதனமாக இவன்கிட்ட பேசிட்டேன், இந்த மாதிரி பண்ணலான்னு ஐடியா இருக்கு மச்சான் அப்படின்னு சொல்லிட்டேன். விடவே இல்லை அவன். ஃபோர்ஸ்ஃபுல்லாக டீமை ஃபார்ம் பண்ண வச்சான். ஃபார்ம் பண்ண வச்சுட்டு, ஏய் மச்சான் மச்சான் எடுக்கலாம் வா வா எடுக்கலான்னு சொல்லிட்டு, அதான் அவன் சொன்ன மாதிரி இதெல்லாம் அப்படி அப்படியே ஃபார்ம் ஆகிட்டு, அப்புறமா லைக் அகெயின் சார் சொன்ன மாதிரி we were always into projects. அந்த 3 வருஷம் வந்து back to back short films முடிஞ்சோடனே அடுத்த ஸ்கிரிப்ட் என்னது, சரி நீ டைரக்ஷன் முடிச்சுனா இப்போ நீ டைரக்ஷன் பண்ணு, இப்போ நான் எடிட்டிங் பண்ணுறேன், நீ சினிமாட்டோகிராஃபினா நீ ஆக்டிங் இப்போ வா. ஸோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி ரோல்ஸ் மாற்றி we were experimenting everything. பேசிக்காக எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு, பட் வெரி ஹார்ட் ஒர்க்கர். இப்போ இருக்கும் சொல்கிறேன், லைக் ஒர்க் விஷயம் வந்துட்டிங்கன்னா அவன் சைடில் காம்ப்ரமைஸ் எதுவுமே இருக்காது. இல்லை அதுவுமே ரீசன் why அவன் சக்ஸஸ்ஃபுல் இவ்வளோ சீக்கிரமாக வந்து அழகாக அமைஞ்சு ஹார்ட் ஒர்க் வந்து வெரி.
அந்த ஹார்ட் ஒர்க்குக்கான ரிசல்ட் நம்ம பார்க்க முடியுது இல்லையா?
ஆமாம், அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
கிரேட். பட் அதை சொல்லுவோம், தொடர்ந்து பேசுவோம், இணைப்பில் இருங்கள் அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா
ஸோ ரூம்மேட்டாக இருக்கிறது அது கண்டிப்பாக நிறைய விஷயங்கள்
நண்பர்களே.
ரூம்மேட்ஸ்க்கு வந்து அம்மா அப்பாவுக்கு அப்புறம் ரூம்மேட்ஸ்க்கு வந்து நிறைய தெரியும் இல்லையா? நிறைய பர்சனலாக வந்து தெரியும். ஸோ ரூம்மேட்ஸ் கிட்ட நிறைய அந்த மாதிரி.
ஆக்சுவலாக நாங்கெல்லாம் ஒன்றா வளர்ந்தோன்னு வாங்களேன், சின்ன ஒரே தட்டில் சாப்பிட்டு அந்த மாதிரி நாங்கள் 3 பேர் தான்.
அப்படியா? சமையல் என்ன சமையல் பண்ணுவீங்க ப்ரோ?
நான் வேற மாதிரி சமைப்பேன், என்னை விட என் நண்பர் இன்னும் வேற மாதிரி சமைப்பார்.
அப்படியா?
எங்கள் 2 பேரோட சமையலை டேஸ்ட் பண்ணி பார்த்து எது பெஸ்ட் பெட்டர்னு சொல்ல முடியாமல் என் நண்பன் வந்து பல நாள் திணறி இருக்காப்ல.
ஐயோ திணறு வரல.
அதாவது எப்படின்னா என்னென்ன பவுடர் இருக்கோ எல்லாமே இந்த தண்ணி ஊற்றணும், எல்லா பவுடரையும் உள்ளே போடணும், அப்புறம் இந்த வெஜிடபிள்ஸ் உள்ளே போட்டு மூடி வச்சா குழம்பு. அந்த மாதிரி இது வந்து சார் ஸ்டைல்.
சீரியஸ் அந்த மாதிரியா பிரதர்? பரவாயில்ல, வாழ்க்கையே ரிஸ்க் எடுத்துருக்கீங்க போலே.
அதாவது பேச்சுலர் சமையல்னு ஒரு சமையல் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
பேச்சுலர்னா கிட்டத்தட்ட ஒரு 4 எப்படின்னா ஒரு நான்வெஜ்லாம் சாப்பிட்றோன்னா ஒரு 1 கிலோ வாங்கிட்டு வருவோம்.
ஆ
அப்படியே சமைச்சு அப்படியே பிளேட்டில் ஹாஃப் ஹாஃப் கிலோ போட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு, இதெல்லாம் சொன்னால் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா 1 கிலோ சாப்பிடுவீங்களா? ஆனால் அது எப்படி சமைப்போன்னா அது அந்த பேச்சுலர் சமையல் கையில் கிடைக்கிறதெல்லாம் போட்டு அது ஒரு.
கரெக்ட். தூக்கி போடு. உப்பெல்லாம் ஜாஸ்தி ஒரு சில டைம்ல அள்ளி எரிஞ்சிரும். கரெக்ட்.
ஆப்வியஸாங்க, இது பேச்சுலர் சமையல்ன்றது அதானே. நம்மளால நமக்கு என்ன குவான்டிட்டி என்ன அளவுன்னு தெரியாது. ஸோ நம்ம பண்ணுறது தான் ஃபுட்டு. அதை நாங்கள் அதையும் தாண்டி ஹாஸ்டலில் இருக்கும்போது ஹாஸ்டல் ஃபுட்டை தாண்டி இது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும் சம்டைம்ஸ்.
ம் ம் நம்ம சமைக்கிறது. ஆமாம், கண்டிப்பாக.
ஆமாம், ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும்.
நான் ஹாஸ்டல்
காலேஜுக்கு ஹாஸ்டல்ல இருந்து ரூம் நீங்கள் அங்கேருந்து டிஸ்கஸ் பண்ணி நம்ம ரூம் எடுக்கலாம்.
சென்னையிலேருந்து நாங்கள் 2 பேரும் MCC college, இவர் லயோலா.
ஓகே Okay okay.
அப்படியே அங்கேருந்து
நாங்கள் ரெண்டு பேர் ஆக்சுவலாக வேறு வேறு ஹாஸ்டல்.
ம்
பட் ஆனால் அந்த ஷார்ட் ஃபிலிம் ஸ்டேஜ் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லைங்களா, அப்போ வந்து நான் இருக்கிற ரூம்லேருந்து அதான் நான் சொல்றேன் ஏன் ஹாஸ்டல்லேருந்து,
இவனை ஷூட்டுக்கு காலையில் எழுப்பணும். இவன் ரொம்ப சின்சியர் டைமிங்கில் காலையில் எழுந்திருவான். ஸோ இவன் என்ன பண்ணுவேன், அவன் ஹால்லேருந்து இவன் ஹாலில் போய் இவன் கூட நைட் ஸ்டே பண்ண வைப்பேன். காலையில் இவனை கூட்டு வரணும், தாம்பரத்துலேருந்து கூட்டு வரணும் ஷூட்டுக்கு.
அதுவும் இல்லாமல் இவர் ரூம் லாக் ஆயிருக்கும், நான் வேற ரூம் வழியாக ஓப்பன் பண்ணி பின்னாடி ஜன்னல் வழியாக ஏறி இவர் ரூம்குள்ளே வந்து நான் இவனை எழுப்பணும்.
ஆமாம்,
என்னை எழுப்பி கூப்பிட்டு போவாங்க.
இவனோட மேஜர் வேலையை ஷூட்டில் இவனை கூட்டு வரணும் டைமுக்கு. இவன் அடித்து, ஆமாம், நைட்டு வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தூங்குவானா.
ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஹாஸ்டல், ஒரே கேம்பஸ். ஸோ அதனால்
ஸோ அதனால் காலையில் எழுந்திரிக்க டைம் ஆயிரும்.
நிறைய நிறைய
ஹோம்ஒர்க்
ஆமாம், டிஸ்கஷன் நைட்டு ஸ்கிரிப்டுக்காக அவன் நிறைய உழைச்சிட்டு தூங்குவான்.
டிஸ்கஷன்ஸ்லாம் நடக்கும்.
வேற ஏதோ டிஸ்கஷன் மாதிரி தெரியுது.
ஸோ காலையில் எழுந்திரிக்க டைம் ஆயிரும். அதனால் உதவி தேவைப்பட்டது.
இவங்க தான் என்னோட எங்களை வந்து மெயின்டைன் பண்ணி கூட்டு. நான் இந்த சென்னையில் இருந்த ஒரு 10 வருஷமும் என்னென்னா இவங்க இல்லைன்னா ஸ்டே பண்ணியிருக்க முடியாது.
ம் அந்த மாதிரி இல்லையா?
Arun இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்.
ம் ம்
இந்த இப்போ சார் சொன்ன மாதிரி நான் வரும்போதே ஆக்டர் ஆகணும்னு தான் வந்திருக்கேன். ஸோ அது அந்த மேனிஃபெஸ்டேஷன் தான் எனக்கு தெரிஞ்சு இப்போ Arun ஐ இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் Arun.
கிரேட் கிரேட் சூப்பர். இன்னொன்று என்னென்னா, ஒரு முக்கியமான கேள்வி, பேரண்ட்ஸ்க்கு கேர்ள் ஃப்ரெண்டுக்கெலாம் தெரியாத விஷயங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும்.
அதான் முதல்ல இவங்களை இங்கே பார்க்கும்போதே அதான் ரொம்ப ஐயோ தப்பான இடத்துக்கு தப்பான ஆளுங்க கரெக்டாக வந்திருக்காங்களே.
அதாங்க, அதை
சொல்ல
நிறையா நிறையா பேர்கிட்ட வந்து பேசி தான் தெரிஞ்சுக்க முடியும். அவன்கிட்ட விஷுவலோட இருக்கும்.
ஆமாம், அப்படியா வீடியோவோட
ஆமாம், இவன் எப்படின்னா
அது
இருக்கு.
சின்ன வயசுல இருந்தே எப்படின்னா எல்லாத்தையுமே வீடியோ பண்ணி வைக்கிறது தான்.
வந்து
இப்போ எப்படி ஒரு குழந்தை வந்து பிறந்த உடனே அது நடக்கிறது, ஓடுறது, சாப்பிட்றது சும்மா வீடியோ எடுப்போம்ல, அந்த மாதிரி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணாலும் அவன் சைடில் ஒருத்தன் வீடியோ எடுத்துகிட்டே இருப்பான்ல, அந்த மாதிரி அவன் ஒரு குட்டி bigg boss அவன்.
அப்படியா? நீங்கள் தல்ல ஃபுட்டேஜ் அது.
எங்கள் லக்கு அந்த ஹார்ட் டிஸ்க் கரப்ட் ஆயிடுச்சு இப்போ.
அப்படியா? அவ்வளோ ஃபுட்டேஜ் இருக்கு. ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் பார்த்தோம், Arun ப்ரோலாம் சட்டை இல்லாமல் படுத்து கிடக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோலாம் பார்த்தோம்.
ஐயோ
ஆமாங்க, அது வீடியோவில் போடுறேன், நீங்களும் பாருங்க.
ஓகே, வெளியே பேச வேண்டியது இருக்கு.
இல்லை, இன்னைக்கு ரீல்ஸ்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு முன்னாடியே இவர் பயங்கரமாக vlogs பண்ணுவார்.
சூப்பர். ஆமாம் ஆமாம்
இவங்க நேமியா இவங்கெல்லாம் வந்து vlogsலாம் பயங்கரமாக இது பண்ணுவாங்க அதில்.
ஆமாம். Arun ப்ரோட இன்ஸ்டாகிராம் லாஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கும்போது அந்த ரூமில் இருக்கும்போது அந்த எக்ஸசைஸ் பண்ணுற அந்த வீடியோலாம் இவங்க தான் எடுக்கிறது.
ஓகே.
அந்த மாதிரி
இல்லை இல்லை, அது லேட்டர் ஆன். அதுக்கும் முன்னாடி college டேஸ்ல இருந்து இன்னமும் வச்சிருக்காரு.
அதுக்கும் பழசு. Okay,
ஃபுல்லாக ஹார்ட் டிஸ்கா எடுத்து வெளியே விட்டால் நாங்கள் வெளியே வர முடியாது, அந்த மாதிரி அந்த அளவுக்கு சும்மா சூப்பராக.
great great super.
Rednool celebrating Arun Prasad, title sponsor Kiaan The Signature Celebrations, hospitality partner Sims Vadapalani, Padmam, surprise partner Chennai Surprise, food partner Thoppivappa Biryani, snacks partner Chennai Kulfi.
கல்யாணம்னாலே stress தான். ஆனால் கியான் த சிக்னேச்சர் செலிப்ரேஷனில் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணி தருவாங்க. மோஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்மளுக்கு கிடைக்கும்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.